பெட்ரோலுக்காக அதிகமான மக்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். இது கஸ்தூரியார் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிலையம். மற்ற எரிபொருள் நிலையம் இதற்கு அண்மையாக இதற்கு எதிர்ப்புறமாக இருக்கின்றது. அது எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்கலாம். அதே நேரம் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலைய நிலையத்துக்கு ஒரு எரிபொருள் தாங்கி வாகனம் ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது. இது இரண்டாவது எரிபொருள் நிரப்பு நிலையம் இந்த கஸ்தூரியார் வீதியில். இங்கேயும் கூட்டம் அதிகமாக நிற்கின்றது, வரிசையில் நிற்கின்றார்கள்.
நிறைய பெனிஃபிட்ஸ் அதோட வந்து இருக்கு. இது கீல்ஸோட வெஜிடபிள் டிபார்ட்மெண்ட். இது கீல்ஸோட
ஒரு மழை நாளில் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். அதுவும் ஒரு இரவு வேளையிலே.
இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து ஹொட் கிச்சன் இருக்கு. ஹொட் கிச்சன்ல இன்னைக்கு ப்ரொமோஷன் போது, அதாவது ரோஸ்ட் பண்ண சிக்கன். கம் சார், எக்ஸ்கியூஸ் மீ,
இன்றைய நாளிலே யாழ்ப்பாணத்திலே பல மக்களும், இதுதான் பேருந்து நிலையம்,
தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். இது கீல்ஸோட கஸ்டமர்ஸ் என்ற மெம்பர் ஆனா தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். இப்படி நிறைய திங்ஸுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து இருக்கு.
இதுதான் வைத்தியசாலை ஆஸ்பத்திரி வீதி. இந்த வீதி ஊடாக பயணித்து நான் இப்போது கஸ்தூரியார் வீதிக்கு உங்களை அழைத்து செல்ல போகின்றேன்.
முக்கியமா கஸ்டமர்ஸுக்காண்டி நாங்கள் இங்கே நெக்ஸஸ் கார்ட்டை வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த நெக்ஸஸ் கார்ட் வந்து இந்த ஒரு மாசத்துக்கு வந்து ஃப்ரீயா நாங்கள் கொடுக்குறோம். அதோட ஒரு மாசத்துக்கு அப்புறம் கார்ட் எடுக்கணுமெண்டா இருநூறுவா கட்டி தான் கஸ்டமர்ஸ் வந்து எடுக்கணும். அதோட நெக்ஸஸ் கார்ட்டோட வேல்யூ என்னண்டா கஸ்டமர்ஸுக்கு நான் வந்து நான் அடித்த விலைக்கு பதிலாக டிஸ்கவுண்ட் வந்து போட்டு கொடுக்குறோம். இது வந்து நானூற்றி இருபது ரூபா திங்ஸ் வந்து அடித்த விலை. ஆனால் நாங்கள் டீல் போட்டு டிஸ்கவுண்ட் போட்டு கஸ்டமர்ஸுக்கு வந்து அறு அறுபத்தி மூணு ரூபா இன் லாபமாக நாங்கள் இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. இது வந்து கஸ்டமர்ஸ் வந்து கீல்ஸோட மெம்பர்ஷிப் பண்ணுற கார்ட்டை வந்து எடுத்தால் மட்டும்தான் இது வந்து கிடைக்கும்.
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாண நகரில் இருக்கக்கூடிய மின்சார நிலைய வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுதான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே புதிதாக நிர்மாணிக்கக்கூடிய நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடமாக இருக்கின்றது. இப்போது நான் யாழ்ப்பாண பஸ் தரிப்பு நிலையத்துக்கு அண்மையாக இருக்கின்றேன், சென்று கொண்டிருக்கின்றேன். இதுதான் யாழ்ப்பாண பஸ் தரிப்பு நிலையம். இந்த பக்கம் மூடி இருக்கின்றது.
இதுதான் அந்த பழக்கடை ஏரியா. இப்போது யாழ்ப்பாண பழக்கடை அமைந்து யாழ்ப்பாணத்திலே பழக்கடைகள் அமைந்திருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி தான். இப்போது நான் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தை காண்பித்தவாறு இந்த பகுதியிலே இன்றைய நாளிலே இரண்டு விடயங்கள் ஒரு முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. அதாவது இன்றைய நாளிலே யாழ்ப்பாணத்திலே பல மக்களும், இதுதான் பேருந்து நிலையம், பல மக்களும் இன்றைய நாளிலே எரிபொருளுக்காக எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே முண்டி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் யாழ்ப்பாண பேருந்து நிலையம். பல எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இன்றைய நாள், அதாவது இன்றைய ஒரு மழை நாளில் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கலாம். அதுவும் ஒரு இரவு வேளையிலே. இது தொலைவிடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்தாக இருக்கின்றது. இதுதான் வைத்தியசாலை ஆஸ்பத்திரி வீதி. இந்த வீதி ஊடாக பயணித்து நான் இப்போது கஸ்தூரியார் வீதிக்கு உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். ஒரு இரவு வேளை ஒன்றிலே யாழ்ப்பாண பேருந்து நிலையம், யாழ் நகரம் மட்டுமல்லாது கஸ்தூரியார் வீதியில் இருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய இரண்டு எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அவை எவ்வாறு இன்றைய நாளிலே காணப்படுகின்றன, வழமைக்கு மாறாக இருக்கின்ற ஒரு நிலைமைதான் இன்றைய நாளிலே இருக்கின்றது. அந்த விடயங்களை பார்த்தவாறு யாழ்ப்பாண நகரத்திலே இன்றைய நாளிலே ஒரு பல்பொருள் அங்காடி, அதாவது ஃபுட் சிட்டி என்று சொல்வார்கள், பல்பொருள் அங்காடி ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட். இதுதான் கஸ்தூரியார் வீதி. அந்த பல்பொருள் அங்காடி அங்காடிக்கு முன்பாக இன்று கூட்டம் அலை மோதி கொண்டிருக்கின்றது. இப்போது பாருங்கள், இந்த கஸ்தூரியார் வீதியிலே பெட்ரோலுக்காக அதிகமான மக்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். உண்மையிலே இது பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லை. அதாவது எரிபொருளை விநியோகம் செய்யக்கூடிய அந்த பார ஊர்தி அவர்களுடைய தொழிற்சங்க ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதனால் இவ்வாறான ஒரு நிலைமை, அதாவது அண்மையிலே பெரிய ஒரு எரிபொருள் தட்டுப்பாடு வந்தது, அது போன்ற ஒரு நிலைமைதான் இன்று மக்கள் அதிகமாக காணப்படுகின்றார்கள்.
இது கஸ்தூரியார் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிலையம். மற்ற எரிபொருள் நிலையம் இதற்கு அண்மையாக இதற்கு எதிர்ப்புறமாக இருக்கின்றது. அது எவ்வாறு இருக்கின்றது என்று பார்க்கலாம். அதே நேரம் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலைய நிலையத்துக்கு ஒரு எரிபொருள் தாங்கி வாகனம் ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது. இது இரண்டாவது எரிபொருள் நிரப்பு நிலையம் இந்த கஸ்தூரியார் வீதியில். இங்கேயும் கூட்டம் அதிகமாக நிற்கின்றது, வரிசையில் நிற்கின்றார்கள். நீண்ட வரிசையிலே மக்கள் காத்திருக்கின்றார்கள். இது யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதி. இந்த ஸ்டான்லி வீதியில் தான் இன்றைய நாளிலே பல்பொருள் அங்காடி, அதாவது சூப்பர் மார்க்கெட் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஹேல்ஸ் அளவுக்கு அதிகமான மக்கள், அதாவது பெரிய கூட்டம் அந்த ஹேல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வாசலிலே காத்திருக்கின்றார்கள், உள்ளே நுழைய முடியாமல். அதை சென்று பார்த்து விட்டுத்தான் இது இரண்டாவது முறையாக இந்த ஒளிப்பதிவை செய்கின்றேன். அந்த நிலவரமும் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த காணொலியூடாக பார்க்கலாம். ஏற்கனவே பல காணொலிகளூடாக காலையிலே அந்த புதிய சூப்பர் மார்க்கெட் திறக்கப்பட்ட காட்சிகளை பார்த்திருக்க கூடும் நீங்கள். இப்போது இங்கே உள்ள நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். வாகனம் கூட உள்ளே கொண்டு செல்ல முடியாத நிலைமையில் இங்கே வெளியிலே அடுக்கிவிட்டிருக்கிறார்கள். உள்ளே பெரிய கூட்டம் அலைமோதுகின்றது. இப்போது நாங்கள் உள்ளே சென்று பார்க்கலாம் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பதை.
வணக்கம். புதிதாக திறக்கப்பட்ட கீல்ஸுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இது எங்களோட கீல்ஸோட என்ட்ரன்ஸ். இந்த சைட் வந்து கஸ்டமர்ஸ் பிஸி என்றதால நெக்ஸஸ் கார்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க செக்யூரிட்டி போஸ்டில்.
இதுல சாரி, இது கீல்ஸோட ட்ரை டிபார்ட்மெண்ட், அது கீல்ஸோட கேசியர் டிபார்ட்மெண்ட். கீல்ஸோட ஸ்பெசிஃபிக்கு இங்க இருக்கிற self check out and cafe, நிறைய பெனிஃபிட்ஸ் அதோட வந்து இருக்கு. இது கீல்ஸோட வெஜிடபிள் டிபார்ட்மெண்ட். இது கீல்ஸோட கேஃபே டிபார்ட்மெண்ட். இதுல வந்து கஸ்டமர்ஸுக்காண்டி நாங்கள் நிறைய ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ் வந்து juice item, bakery item, savoury item, there are many நிறைய திங்ஸுக்கு வந்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட் போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட் வந்து ஹொட் கிச்சன் இருக்கு. ஹொட் கிச்சனில் இன்னைக்கு ப்ரொமோஷன் போகுது. அதாவது ரோஸ்ட் பண்ண chicken. Come sir, excuse me sir, excuse me. ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரோஸ்ட் பண்ண சிக்கன் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. நாங்கள் கீல்ஸோட கஸ்டமர்ஸுக்காண்டி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது கீல்ஸோட கஸ்டமர்ஸ் என்ற மெம்பர் ஆனால் தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். இப்படி நிறைய திங்ஸுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து இருக்கு. இது கீல்ஸோட கேஃபே செக்ஷன். கஸ்டமர்ஸுக்காண்டி புதுசாக வந்து கீல்ஸில் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு பிரான்ச் வந்து அவுட்லெட் வந்திருக்கு. ஐகானிக் சிஸ்டம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஓப்பன் பண்ணும்போது ஐகானிக் சிஸ்டத்தை கொண்டு வந்தது கீல்ஸ் ஃபர்ஸ்ட் எங்களோட jaffna அவுட்லெட்டை. வடமாகாணத்திலே முதலாவது அவுட்லெட் எங்களோட jaffna அவுட்லெட்டை. இது கீல்ஸோட கேஃபே செக்ஷன். இது பிரெட் ஐட்டம். ஓகே, கீல்ஸ்ல வந்து அஞ்சு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல இது உண்டு மீட் டிபார்ட்மெண்ட். மீட் டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து டுனா பீஸ் நூற்றி ஐம்பத்தி நாலு, அது நூறு கிராமுக்கு போகுது. இப்படி ஒவ்வொரு திங்ஸுக்கு வந்து ப்ரொமோஷன் போகுது. சிக்கன் டாம்ஸ்டிக் ஸ்கின் ஒன், இப்படி மூணு ஐட்டம். இது இது எங்களோட சூப்பர் மார்க்கெட்டின் ஃப்ரோசன் ஐட்டம். என்னன்னு சொல்ற இதையும் அப்படி எடுங்க.
ஐஸ்கிரீம் டப்பா.
ஓகே மேம், கீல்ஸின் பெரிய டிபார்ட்மெண்ட்டே ட்ரை டிபார்ட்மெண்ட் தான். பெரிய இடத்தை பிடிச்சு வச்சுக்கிறதும் ட்ரை டிபார்ட்மெண்ட் தான். இது எல்லாமே ட்ரை டிபார்ட்மெண்ட் தான். இதுல கவுஸ் கால்ஸ், வீட்டுக்கு தேவையான திங்ஸ், சாப்பாடு things, snacks item, dry piece item, spicy items,
வாங்க.
oil oil items and kitchen hall, bulbs item, இந்த சைட் பிளாஸ்டிக் வேர் ஐட்டம், இந்த side personal hygiene item and இது வந்து ஓரல் கேர் ஐட்டம்ஸ், இது வந்து கிரீட்டிங் கார்ட் ஐட்டம்ஸ், அந்த சைட் வந்து ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல வந்து பேபி நீட்ஸ், அதாவது குழந்தைகளுக்கு வந்து தேவையான திங்ஸ் அப்படியே ப்ரொவைட் ஆயிருக்கு. இவ்வளோ இவ்வளோ வந்து அதாவது பெட், அதாவது டாக், கேட், அதுகளுக்கு தேவையான திங்ஸ். இது வந்து கீல்ஸோட ப்ரொமோ பின்னு சொல்றது. அஞ்சு பின் இருக்கு. இது ஐகானிக் அவுட்லெட்டுக்குன்னு வந்தது. இதுல சேலரோட திங்ஸ் மட்டும்தான் இருக்கு. சேலர் வந்து என்ன திங்ஸை ப்ரொவைட் பண்றாங்களோ அந்த திங்ஸ் மட்டும்தான் நாங்க இதுக்கு வந்து போட்டு வைப்போம். இது கீல்ஸோட டிபார்ட்மெண்ட்ல ஒன்று ஃபார்மசி செக்ஷன். இந்த சைட் வந்து ஸ்டேஷனரி செக்ஷன் இருக்கு. இதுதான் கீல்ஸோட மெயின், அதாவது மெயின் பார்ட்டு. கஸ்டமர்ஸை வந்து க்ரீட் பண்ணி அனுப்பி welcome பண்ணி thank பண்ணி அனுப்புகிற மெயின் இடமே இதுதான். இது கெசிய போஸ்ன்றோம். இங்கே வந்து ஆறு கெசிய போஸ் இருக்கு, ரெண்டு செல்ஃப் செக் அவுட் இருக்கு. இந்த செல்ஃப் செக் அவுட் பெனிஃபிட்ஸே இது ஃபாரின்னா பெரும்பாலும் இருக்கு. எங்க கொழும்பு சைட்டில், அதாவது மற்ற அவுட்லெட்லையும் இருக்கு. எங்கள்ட jaffnaல கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் சிஸ்டம் அவுட்லெட், அதுவும் செல்ஃப் செக் அவுட்ன்றது வந்து இங்கே தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து கஸ்டமர் தாங்களாவே திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு பில் வந்து பே பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் இதை வந்து கஸ்டமர்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியும் இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது கீல்ஸோட எங்களோட அவுட்லெட்டோட இது கொண்டோலான்னு சொல்றது இந்த ஐட்டத்தை, இந்த செக்ஷன்.
இதுதான் பெரிய கொண்டோலாவே கீல்ஸோடது. அது இது வந்து நாங்கள் சிஆர்எஸ் தான் மெயின்டைன் பண்ற ஒரு இடம். இதுல வந்து கீல்ஸோட டீல்ஸ் வந்து இருக்கு. முக்கியமா கஸ்டமர்ஸுக்காண்டி நாங்கள் இங்க நெக்ஸஸ் கார்ட்டை வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த நெக்ஸஸ் கார்ட் வந்து இந்த ஒரு மாசத்துக்கு வந்து ஃப்ரீயா நாங்கள் கொடுக்குறோம். அதோட ஒரு மாசத்துக்கு அப்புறம் கார்ட் எடுக்கணுமெண்டா இருநூறுவா கட்டி தான் கஸ்டமர்ஸ் வந்து எடுக்கணும். அதோட நெக்ஸஸ் கார்ட்டோட வேல்யூ என்னண்டா கஸ்டமர்ஸுக்கு நான் வந்து நான் அடித்த விலைக்கு பதிலாக டிஸ்கவுண்ட் வந்து போட்டு கொடுக்குறோம். இது வந்து நானூற்றி இருபது ரூபா திங்ஸ் வந்து அடித்த விலை. ஆனால் நாங்கள் டீல் போட்டு டிஸ்கவுண்ட் போட்டு கஸ்டமர்ஸுக்கு வந்து அறு அறுபத்தி மூணு ரூபா இன் லாபமாக நாங்கள் இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. இது வந்து கஸ்டமர்ஸ் வந்து கீல்ஸோட மெம்பர்ஷிப் பண்ணுற கார்ட்டை வந்து எடுத்தால் மட்டும்தான் இது வந்து கிடைக்கும். இது ரெண்டு கொண்டோலா இருக்கு. இதான் எங்களோட கீல்ஸோட மொத்தம். வேற ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் thank you so much.
என்ன நண்பர்களே, இந்த காணொளியூடாக நாங்கள் யாழ்ப்பாணத்திலே புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்பொருள் அங்காடி, அதாவது சூப்பர் மார்க்கெட் என அழைக்கப்படும் கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கின்றோம். உள்ளே உள்ள நிலவரங்களை பார்த்திருக்கின்றோம். மிகவும் விலாவாரியாக பார்க்க முடியாத போய்விட்டது. அவ்வளவுக்கு கூட்டம் உள்ளுக்கு அலைமோதுகின்றது. அது மட்டுமல்லாது நாங்கள் இந்த காணொளியூடாக யாழ்ப்பாணத்திலே பெட்ரோல் தட்டுப்பாடு என்ற ஒரு புரளியின் காரணமாக அதிகமான மக்கள் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களிலே வரிசையில் காத்து கிடப்பதையும் பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த காணொலியோடு இந்த எனவே இந்த விடயங்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.